Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினைந்து. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், தேவன் நமக்கு அருளி செய்த எல்லா நன்மைகளுக்காக, ஈவுகளுக்காக, கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக அவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஒருவேளை நாம் விண்ணப்பித்த காரியங்களை காட்டிலும் நமக்கு இன்னது தேவை என்று அறிந்து கர்த்தர் நமக்கு தந்தருளின அனைத்து ஆசீர்வாதங்களையும் எண்ணி அவருக்கு நன்றி செலுத்துவோம். நம் வாயினின்று வார்த்தைகள் புறப்படும் முன்னே உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது என்று கர்த்தர் சொன்னதை போல இன்றும் கூட நமது இருதயத்தின் விருப்பங்களை கர்த்தரிடம் சொல்வோம். அதை காட்டிலும் சிறந்ததன் சிறந்ததான காரியங்களை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவரிடம் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட சொல்லி முடியாத ஈவுகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றியறிதலான இருதயத்தோடு அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி உமக்கென்று சாட்சிகளாக இந்த உலகிலே ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் காத்ததற்கு நன்றி அப்பா. இனியும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.